என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 28ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு கர்த்தருடைய சித்தம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 1-14 வரை. நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன். அப்போஸ்தலர் 21:13. இது முதிர்ச்சி பெற்ற ஒரு ஊழியனின் கூற்று. எபேசு சபை மூப்பரை அழைத்து உருக்கமாக பேசி விடைபெற்ற பவுல் தீருவில் இருக்கும்போதே எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று தடுக்கப்படுகிறார். இவ்வாறு தீருவில் உள்ள சீஷர்கள் சொன்னதற்கு காரணம் ஆவியின் ஏவுதல். எனவே பவுல் அங்கேயே 7 நாட்கள் தங்கியிருந்து பயணத்தை தாமதப்படுத்துகிறார். அதன் பின் செசரியா பட்டணம் வந்து சேர்கிறார்கள். பல நாட்கள் அங்கே தங்கியிருக்கிறார்கள். அங்கே அகபு என்ற தீர்க்கதரிசி எருசலேமில் உள்ள யூதர்கள் பவுலை கட்டி புறஜாதியாரிடம் ஒப்பு கொடுப்பார்கள் என்று கூறுகிறார். அது எப்படி என்பதை உறுதிப்படுத்துவதற்காக பவுலின் கச்சையை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு இந்த கச்சையை உடையவன் இவ்வாறு செய்வார்கள் என்று செய்து காட்டுகிறார். ஆகையால் எருசலேமில் பவுல் அடிகளாருக்கு பாடுகள் உண்டு என்பது உறுதிப்படுகிறது. பாடுகளை நோக்கி யாராவது பயணம் செய்வார்களா? பவுலோடு இருந்த அவருக்கு அன்பான நண்பர்கள் யாவரும் எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று அவரை வேண்டிக் கொள்கிறார்கள். பவுலோ கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன். நீங்கள் அழுது என் இருதயத்தை உடைக்க வேண்டாம் என்று எருசலேம் போவதில் திட்டவட்டமாயிருக்கிறார். பவுலுடைய மன உறுதியை பார்த்தபோது கர்த்தருடைய சித்தமாக கடவது என்று நண்பர்கள் அமைதியாகிவிட்டனர். அப்படியானால் ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் எச்சரித்தது ஏன்? தீர்க்க தரிசனம் பவுலை தடுத்து நிறுத்துவதற்கு பதிலாக வரவிருக்கும் பெரும் துன்பங்களை எதிர்கொள்ள ஆயத்தப்படுத்திற்று. ஒரு சாதாரண மனிதன் இத்தகைய தீர்க்க தரிசனத்தை கேட்டால் எருசலேமுக்கு போக மாட்டான். ஆனால் பவுல் என்ற நற்செய்தி புலி சிலிர்த்து கொண்டு எருசலேமுக்குள் நுழைய ஆயத்தமாகிறது. ஒருவேளை அங்குள்ள பாடுகளை மேற்கொள்ள நண்பர்கள் யாவரும் கூடி ஜெபிப்பதற்காக அந்த தீர்க்க தரிசனம் கூறப்பட்டிருக்கலாம். கர்த்தருடைய சித்தத்தை இந்த ஊழிய குழு எப்படி ஊகிக்கிறது என்று பார்த்தீர்களா? பாடுகளை கண்டு பயந்து விலகுவதன்று கர்த்தருடைய சித்தம். தன் ஊழியனின் உள்ளத்தில் பேசி உறுதிப்படுத்தி பாடுகளை எதிர்கொள்ள செய்வதே கர்த்தருடைய சித்தம். நண்பர்களே, எப்போதும் சுகமாய் சௌகரியமாய் வாழ்வதன்று தேவனுடைய சித்தம். அவருடைய நாம மகிமைக்கென்று பாடுகளை எதிர்கொள்வதும் தேவனுடைய சித்தமே.
ஆசீர்வாத மழையில் நனைவதே ஆண்டவர் சித்தம் என்று தப்பு கணக்கு போட வேண்டாம். ஆசீர்வாத மழையில் நனைவதே ஆண்டவர் சித்தம் என்று தப்பு கணக்கு போட வேண்டாம். ஜெபம். தேவனே, கெத்செமனேயில் உம்முடைய திருக்குமாரன் ஜெபித்தபடி பாடுகள் என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்றே நானும் ஜெபிக்கிறேன். ஆமேன்.